Welcome to Sarasus Samayal. இன்றைக்கி நம்ம கவுனி அரிசி ரெசிபிஸ் தான் பார்க்க போகிறோங்க. கவுனி அரிசி இட்லி, அதே மாதிரி ஆப்பம் கொடுத்துருக்கேன். கவுனி அரிசியில் வந்து முருங்கைக்கீரை கஞ்சி கொடுத்துருக்கேன். ஆல்ரெடி நான் இதெல்லாம் கொடுத்துருந்தாலும் அதுலலாம் வந்து நான் கொஞ்சம் வெள்ளை அரிசி சேர்த்து தான் நான் இட்லி எல்லாமே ஊற்றிருப்பேன். ஆப்பத்துக்கும் அந்த மாதிரி தான் பண்ணியிருக்கேன். ஆனால் இந்த முறை நான் யோசித்தேன், அந்த கவுனி அரிசி வந்து நம்ம தனியாக ஏன் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு தான் கவுனி அரிசி வந்து நம்ம சாதாரண இட்லிக்கு ஊற வைக்கிற மாதிரி ஒரு 2-3 மணி நேரம் ஊற வச்சா போதுமானதுங்க. இட்லிக்கு போடுற அளவு உளுந்து போட்டாலே போதும். கொஞ்சமாக வெந்தயம் போட்டு நம்ம அரைச்சிக்கணும். அதை வந்து இட்லி ஊற்றினாலே நல்லா வருது. அதுக்கு வெள்ளை அரிசி தேவையே இல்லை. நல்லா சாஃப்டாகவும் இருக்குது, அதே சமயத்தில் ருசியாகவும் இருக்குது. இதே மாவில் நம்ம தோசையும் ஊற்றலாம். அப்புறம் இந்த கவுனி அரிசி கஞ்சி வந்து நான் முருங்கைக்கீரையோடு சேர்த்து ஆல்ரெடி கொடுத்துருக்கேன். இப்போ நம்ம வந்து கொஞ்சம் ஏன் வித்தியாசமாக செய்யக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு நமக்கு புரோட்டீனும் உடம்புல சேரணுமே அப்படிங்கிறதுக்காக அதையே கொஞ்சம் ருசியாகவும் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து பாசி பருப்பு கூட சேர்த்துட்டு கவுனி அரிசி கஞ்சியில் பண்ணியிருக்கேன். அதில் வந்து தேங்காய் பால் விட்டுருக்கேன். இதில் நம்ம சீரகம் பூண்டு எல்லாமே சேரும்போது இந்த கஞ்சி வந்து நல்லா ருசியாகவும் இருக்குங்க, நமக்கு வயிறு ஃபில்லிங்காகவும் இருக்கும் எடுத்துக்கும் போது. இந்த மாதிரி நான் ஒவ்வொன்றா யோசிச்சு தான் வீட்டில் வந்து நான் அப்பப்போ செய்கிறத வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். அரிசியில் இருக்கிற சத்துக்கள் எண்ணற்றதுங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். கவுனி அரிசி ஒரு ராஜ உணவு அப்படின்னு கூட சொல்லலாங்க. இதை நம்ம அடிக்கடி உணவில் எடுத்துக்கிறது நல்லது. வாங்க, இங்கே எல்லா ரெசிபிஸும் நான் எப்படி பண்ண பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாங்க.
இன்றைக்கி நம்ம kavuniarisi recipes தான் பார்க்க போகிறோங்க. கவுனி அரிசியில் ரிச் ப்ரோட்டீன் கஞ்சி பண்ண போகிறோம். அடுத்ததாக ஒரு இட்லி கவுனி அரிசி உளுத்தம்பருப்பு மட்டுமே வச்சு வெள்ளை அரிசி சேர்க்காம இட்லி ரொம்ப சூப்பராக சாஃப்டாக பண்ண போகிறோங்க. அதுக்கு அடுத்தது அதே மாவில் தோசையும் உங்களுக்கு நான் ஊற்றி காட்ட போகிறேங்க. இதெல்லாம் தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க.
இந்த கவுனி அரிசியை நமக்கு சிக்கல்லேருந்து ஆனந்தி ஆர்கானிக் முறையில் பயிரிட்டுருக்காங்க. எங்கள் ஊர் சமையல் ருசிங்கிற சேனலும் வச்சுருக்காங்க. அவங்க தான் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. நான் நாகப்பட்டினம் போனப்போ அவங்க எனக்கு கொடுத்தாங்க. அதில் தான் நான் இன்றைக்கி எல்லாமே பண்ணிகிட்ருக்கேங்க. நீங்கள் வந்து தேவை அப்படின்னா அவங்கள காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். நான் உங்களுக்கு நம்பரும் ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேங்க.
கவுனி அரிசி கஞ்சி பண்ணுறதுக்கு நான் நைட்டே கவுனி அரிசி இந்த மாதிரி ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு இதை ஊற வச்சுக்க போகிறேங்க.
நம்ம ஊற வைக்கும்போதே ஒரு 2-3 முறை நல்லா களைஞ்சிட்டு தண்ணி ஊற்றி வச்சிடணுங்க. காலையில் வந்து அந்த தண்ணியை நம்ம வடிக்கக்கூடாது. அதனால் நான் வந்து 2-3 முறை களைஞ்சிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு ஊற வச்சு ஒரு தட்டு போட்டு இப்போ மூடி வச்சிட்றேங்க. காலையில் பார்க்கலாம். அப்புறம் காலையில் எழுந்திரிச்ச உடனே ஒரு கரண்டி, அதாவது குழிக்கரண்டியில் ஒரு கரண்டி அளவுக்கு பாசி பருப்பு எடுத்துக்கிட்டேன். இப்போ இதையுமே வந்து தண்ணி ஊற்றி களைஞ்சிக்க போகிறோம். இப்போ பாருங்கள், கவுனி அரிசி நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ பாசி பருப்பையும் நல்லா களைஞ்சி எடுத்துக்கிட்டேங்க. கொஞ்சம் தண்ணி விட்டு ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 3/4 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா கஞ்சி வைக்கலாம். பாசிப்பருப்பு ஊறுறதுக்குள்ளே கவுனி அரிசி ரெடி பண்ணிடலாங்க. இந்த கவுனி அரிசியில் இருக்க தண்ணியை நம்ம தனியாக வடித்து எடுத்து வச்சுக்கலாம். அரிசியை தனியாக வடித்து எடுத்து வச்சிடலாங்க. அரிசி நல்லா தண்ணி வடிஞ்சதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஒன்றும் பாதியமாக அப்படியே குருணையாக நல்லா ரவையாகவே உடச்சிக்கலாங்க.
தண்ணியை சுத்தமாக ட்ரை பண்ணிவிட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு ரவை ரவையாக உடச்சி எடுத்தாச்சு. இப்போ பாசிப்பருப்பும் அரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க, நல்லா ஊறி இருக்குது. இப்போ நம்ம கஞ்சி வச்சிடலாங்க. கஞ்சி வைக்கிறதுக்கு நான் ஒரு குக்கரில் தான் வைக்கிறேன். ஆனால் விசில்லாம் விடலைங்க, அப்படியே சும்மா தான் வேக விடுறேன். கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் 1 டீஸ்பூன் விட்டால் போதும். சீரகம் தாளிச்சிட்டு பூண்டு ஒன்றும் பாதியமாக தட்டி போட்டுக்கலாம், முழு பூண்டாக கூட சேர்த்துக்கலாம். நான் ஒரு 10 பல் போல் பூண்டு சேர்த்துருக்கேங்க. இந்த பூண்டை வந்து ஒரு 10-20 செகண்ட் வதக்கினா போதுமானது. இப்போ நம்ம கவுனி அரிசியிலேருந்து தண்ணி வடித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த தண்ணி எல்லாத்தையுமே இதில் சேர்த்துடலாம். தேவையான அளவுக்கு இப்போ நம்ம உப்பும் சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு இப்போ நல்லா தண்ணி கொதிக்கிற வரைக்கும் இந்த மாதிரி மூடி வச்சிடலாம். தண்ணி கொதித்து வந்தோடனே நம்ம களைஞ்சி வச்சுருக்க பாசி பருப்பை இதில் சேர்த்துடலாங்க. அடுத்ததாக நம்ம ரவை ரவையாக உடச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த கவுனி அரிசி குருணையும் இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். உடனே நல்லா கலக்கி விட்டுருங்க, இல்லைன்னா கட்டி பிடிச்சிரும். இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் நேரம் கலக்கி விட்டுட்டே இருக்கணும். இந்த கஞ்சி நம்ம குக்கரில் சவுண்டு விட்டு காய்ச்சினா ஒரு 2 விசில் வச்சா போதுங்க. ஆனால் நான் வந்து அப்படியே தான் வேக விடுறேன். அதனால் எனக்கு ஒரு 1/4 மணி நேரம் ஆச்சுங்க அரிசி வேகிறதுக்கு. நம்ம ஓவர் நைட்டு ஊற வச்சுருக்கிறதால கொஞ்சம் சீக்கிரமே வெந்துடும். இந்த மாதிரி பொறுமையாக வேக வச்சு எடுத்துக்கணுங்க. இப்போ ஒரு மூடி போட்டுடலாம். மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுட்டேங்க. இடையில நான் 2 ஒரு முறை பெரட்டி விட்டுக்கிட்டேன். பாருங்கள், இந்த அளவுக்கு கஞ்சி நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் தேங்காய் பால் ஊற்றணும். கஞ்சி வெந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் இப்போ நம்ம தேங்காய் பால் ஊற்றுறோங்க. கஞ்சி நல்லா சூடாக இருக்குது, அதனால் வந்து தேங்காய் பால் ஊற்றி குடிக்கும்போது நல்லாயிருக்கும். நம்ம கஞ்சியை ரொம்ப நேரம் வச்சுக்கிற மாதிரி இருந்தால் இந்த தேங்காய் பால் ஊற்றினதுக்கப்புறமா ஒரு கொதி விட்டு இறக்கிக்கலாம். உடனே குடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த கஞ்சியில் இருக்க சூடே நமக்கு போதுமானதுங்க. இப்போ எங்களுக்கு காலை உணவு கவுனி அரிசி பருப்பு போட்ட கஞ்சி ரெடி ஆயிடுச்சுங்க. கவுனி அரிசியே வந்து ஆரோக்கியமானதுங்க. இதில் வந்து நம்ம பருப்பு வேறு சேர்த்துருக்கோம். பாசிப்பருப்பு வந்து டயட்டஸ் ஃப்ரெண்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். இது வந்து புரோட்டீனும் சேருது. இதில் சேர்த்துருக்க பூண்டு ஜீரகம் எல்லாமே உடலுக்கு நன்மை பயக்கக்கூடியதுங்க. இந்த கஞ்சியை கண்டிப்பாக நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக நம்ம இட்லி தோசைக்கு மாவு அரைச்சிடலாங்க. இந்த டம்ளரில் 5 டம்ளர் அளவுக்கு நம்ம எடுத்தோம் அப்படின்னா 1 டம்ளர் உளுந்து எடுத்துக்கணுங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துட்டு நான் எல்லாத்தையுமே ஒட்டு மொத்தமாக ஊற வச்சுட்டேங்க. இதையும் அதே மாதிரி தான் நம்ம ஊற வைக்கும்போதே நல்லா களைஞ்சிட்டு ஊற வச்சுக்கணுங்க. அந்த வடித்த தண்ணியை வச்சே தான் நம்ம வந்து அரைக்க போகிறோம். ஒரு 3 மணி நேரம் இதை ஊற வச்சு எடுத்தால் போதுமானதுங்க. நம்ம தனித்தனியாக அரைக்கிறதா இருந்தாலும் அரைக்கலாம். நான் வந்து இன்றைக்கி எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக ஒன்றா சேர்த்து தான் அரைச்சிட்ருக்கேங்க. அப்பப்போ கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த அரிசியில் இருந்த தண்ணி ஊற்றி தான் நான் அரைச்சிட்ருக்கேங்க. ரொம்ப நைஸாக விட வேண்டாங்க, கொஞ்சம் லேசான குருணை பதத்துலேயே நம்ம வலித்து எடுத்துடலாம். இப்போ நான் கிரைண்டர்லேருந்து மாவு எல்லாத்தையுமே பாருங்கள் இந்த பதத்துக்கு எடுத்துக்கிட்டேன். ஒரு பாத்திரத்தில் சேர்த்தாச்சுங்க. இப்போ தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்து நல்லா கையிலேயே தான் கரைக்கணும். கையில் கரைச்சிட்டு இதை வந்து ரொம்ப நேரம் புளிக்க வைக்க வேண்டியது இல்லைங்க. ஒரு 5லேருந்து 6 மணி நேரம் புளிக்க வச்சா போதுமானது.
இந்த பதத்துக்கு நம்ம வந்து மாவை கரைச்சி எடுத்துக்கணுங்க. ரொம்ப தண்ணி விட்டுறக்கூடாது, அப்போ தான் இட்லிக்கு நல்லா வருங்க. பாருங்கள், இப்போ நான் வந்து ஒரு 2-3 பாத்திரத்தில் கரைச்ச மாவை இந்த மாதிரி ஊற்றி எடுத்து வச்சுட்டேங்க. இது ஒரு 6 மணி நேரம் கழித்து பார்க்கலாம். 6 மணி நேரங்கிறது நான் 1 மணி நேரம் சேர்த்தே விட்டுட்டேங்க. கொஞ்சம் ஜாஸ்தியாகவே புளிச்சிருச்சு. இப்போ நான் ஒரு மாவு எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிட போகிறேங்க. இப்போ இதை தான் நல்லா கலந்து விட்டுட்டு இட்லியாக ஊற்ற போகிறேன். இந்த மாவெல்லாம் சீக்கிரம் புளிச்சிருங்க. அதனால் நம்ம ஒரு மாவு வந்து புளிக்காமையே கூட உள்ளே வச்சுக்கலாம். நான் இந்த முறை ரெண்டையுமே புளிக்க விட்டுட்டேன். இப்போ இட்லி பாத்திரத்தில் லேசாக எண்ணெய் தடவிட்டு நம்ம கரைச்சி வச்ச மாவை இதில் ஊற்றுறேங்க. நம்ம சாதாரண இட்லி வேகிற அளவுக்கு 7 நிமிஷம் வெந்தால் போதுமானதுங்க. இப்போ இந்த இட்லி வேகட்டுங்க. நான் என்ன பண்ணேன், இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து வெறும் கவுனி அரிசி மட்டும் உளுந்து வெந்தயம் சேர்த்து செஞ்சுருக்கேன். அதனால் வந்து நல்லா வந்திருக்கா அப்படின்னு செக் பண்ணிட்டு தான் உங்களுக்கு இந்த இட்லிகளை ஊற்றிருக்கேங்க. இன்றைக்கி ஃபஸ்ட்டே பாருங்கள், குட்டி குட்டியாக ஒரு 2 இட்லியை ஊற்றி நல்லா வெந்து வந்திருக்கா இல்லை களி மாதிரி எதுவும் போயிருமோ என்னவோ அப்படின்னு டவுட்டில் தான் நான் வந்து செக் பண்ணி பார்த்துக்கிட்டேன். ரொம்ப நல்லா வெந்து வந்துருந்துச்சுங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு இந்த ரெசிபி கொடுத்துருக்கேன். வெள்ளை அரிசி கொஞ்சம் சேர்த்து செஞ்சேன். இந்த முறை வந்து கவுனி அரிசி மட்டுமே நம்ம செய்வோன்னு செஞ்சுருக்கேங்க. இதுக்கு ஒரு தக்காளி வெங்காய சட்னியும் அரைச்சி எடுத்தாச்சுங்க. எங்களுக்கு காலை உணவு இப்போது இட்லி ரெடி ஆயிடுச்சுங்க. இது எல்லாம் வந்து நான் கஞ்சி ஒரு நாள், இட்லி ஒரு நாள், தோசை ஒரு நாள் அப்பப்போ ஊற்றுறப்ப தான் நான் வீடியோ எடுத்து வச்சு உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேங்க. பெரும்பாலும் இதெல்லாம் வந்து காலையில் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க ஜீரணத்துக்கு. ரொம்ப நல்லா சாஃப்டாக தான் வெந்து வந்துருந்துச்சுங்க. இந்த இட்லியெல்லாம் சாப்பிடும்போது 4 இட்லி சாப்பிட்றவங்களா இருந்தால் 3 தான் கண்டிப்பாக சாப்பிட முடியும். 3 இட்லி சாப்பிட்றவங்களா இருந்தால் 2 தான் கண்டிப்பாக சாப்பிட முடியுங்க. அந்தளவுக்கு வந்து நல்லா பசி தாங்குது. நான் வந்து அன்றைக்கி காலையில் 2 இட்லி தான் சாப்பிட்டேன். இந்த தக்காளி வெங்காய சட்னி வச்சு இந்த சட்னிக்கும் இட்லிக்கும் ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. அடுத்து ஒரு நாள் நான் வந்து தோசை ஊற்றினேன். அந்த தோசை ஊற்றுறதையுமே நான் வீடியோவாக எடுத்தேங்க. ஏன்னா இந்த மாவுலேயே தோசை வருமா அப்படின்னு ஒரு சிலருக்கு சந்தேகம் வரும். அதனால் நம்ம தோசையும் ஊற்றி காட்டிடலாம் அப்படின்னு தான் ஊற்றுறேங்க. நீங்கள் அப்படியே மூடி போட்டும் எடுக்கலாம். நான் வந்து எப்போவுமே பெரட்டி விட்டு தான் எடுப்பேங்க. அதனால் இந்த மாதிரி பெரட்டி விட்டு நல்லா பதமாக வேக வச்சு எடுத்தாச்சுங்க. நல்லா சாஃப்டாக தோசை ரொம்ப நல்லா வந்துருந்துச்சுங்க. இந்த தோசைக்கு ஒரு தக்காளி தண்ணி சட்னி தான் எங்கள் வீட்டில் பண்ணியிருந்தேங்க. இந்த மாதிரி இட்லி தோசைக்கெல்லாம் தக்காளி சட்னி, வெங்காய சட்னி, பூண்டு சட்னி இதெல்லாம் தான் நல்லா அருமையான காம்போவாக இருக்குங்க. எங்கள் வீட்டில் இப்போல்லாம் நான் வந்து கவுனி அரிசி இட்லி, கவுனி அரிசி தோசை, கவுனி அரிசி ஆப்பம், கஞ்சி இதெல்லாம் வந்து நான் அடிக்கடி எடுத்துக்க ஆரம்பிச்சிட்டேங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரியெல்லாம் எடுத்துக்குங்க. இந்த கவுனி அரிசி நான் சமீபத்தில் நாகப்பட்டினம் போனப்போ சிக்கல் ஆனந்தியை சந்தித்து அவங்க கூட நான் வீடியோ கூட போட்டிருக்கேன். அவங்க தான் எனக்கு கொடுத்தாங்க. அவங்க கவுனி அரிசி, மாப்பிள்ளை சம்பா அரிசி எல்லாமே ஆர்கானிக் முறையில் பயிர் பண்ணுறாங்க. தேவைப்படுறவங்க நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். அவங்களோட காண்டாக்ட் நம்பர் ஸ்க்ரீன்லேயுமே கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன். காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
எங்களோட சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடிவைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை எங்களை தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. Thank you.